அடுத்தது அவுரங்கசீபுக்கு வருவோம். அவுரங்கசீப் காலத்தில் கீழே ஒரு பெரும் சத்தம் கேட்கிறது. ஒரு நூறு பேர் ஒரு பாடையில் ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அவுரங்கசீப் கேட்கிறான், என்ன இது, என்ன எடுத்து போகிறார்கள்? அப்பொழுது அவர்களெல்லாம் கலைஞர்கள், பாடுவார்கள், ஆடுவார்கள், வாசிப்பார்கள். அவர்கள் அந்த பாடையில் எடுத்து செல்வது எதை தெரியுமா? கலையை. ஏனெனில் நீங்கள் வந்து அந்த கலைக்கு ஆதரவு தரவில்லை என்பதனால். அதற்கு அவுரங்கசீப் சிரித்து கொண்டே செல்கிறான். இந்த பாடையில் இருக்கும் கலையை ஆறடி ஆழத்தில் புதைக்கச் சொல்லாதே, இருபது அடி ஆழத்தில் புதைக்கச் சொல். ஏனெனில் கலைக்கு நான் எதிரி, ஒருபோதும் நான் இருக்கும் பொழுது கலை வெளியில் வந்து விடக் கூடாது என்று உரக்கச் சொன்னான் அவுரங்கசீப். அந்த காலத்திற்கு பிறகும் பாரதம் தன்னுடைய சுயத்தை விட்டுவிடவே இல்லை. சரி, இப்படி தைமூர் காலத்திற்கு பிறகு, அவுரங்கசீப் காலத்திற்கு பிறகு நாம் படையெடுத்து சென்றோமே, ஏன் ராஜேந்திர சோழனும் படையெடுத்து சென்றானே என்ற கேள்வி வருகிறதல்லவா? ஆனால் தைமூரை நாம் சொல்வது போல, அவுரங்கசீபை நாம் சொல்வது போல ராஜேந்திர சோழனை மற்றவர்கள் சொல்வதில்லையே. சுமத்ராவில் ராஜேந்திர சோழனை கொண்டாடுகிறார்களே, ஏன் இப்படி என்று யோசிக்கும் பொழுது ஒரு வரி, ராஜேந்திர சோழன் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டு மக்களை அவர்களுடைய கலைகளை அவர்களுடைய சுயத்தை வளர்க்க பாடுபட்டிருக்கிறான். ஆயிரம் பொன் வரி என்றால் தன்னுடைய நாட்டிலிருந்து ஆயிரத்தையும் சேர்த்து அனுப்பி உன்னுடைய நாட்டை நீ வளர்த்துக்கொள் என்று சொன்னதனால் அவர்களெல்லாம் வந்தது படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு என்று சொன்னால் ராஜேந்திர சோழன் செய்தது வளர்ச்சி என்றே சொல்ல வேண்டும்.